ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு வந்து ப்ராங்க் வீடியோ பண்ண போகிறோம். அதுவும் என்ன ப்ராங்க்குன்றத பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்னைக்கு என்ன ப்ராங்க் பண்ண போகிறோம்னா, என்ன ப்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லை. என்ன ப்ராங்க்னா வந்து குட்டி வந்து என்கிட்ட எப்படியோ வழக்கம் போல் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க தோண தோணன்னு. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டேன். அவங்க என்னதான் பேசினாலும் நான் அமைதியாக சைலண்ட்டாக இருக்க போகிறேன். இது என்னடா ப்ராங்க் அப்படின்னு நினைக்காதீங்க. என்ன சொல்கிறது, அவங்க பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா யாருக்கா இருந்தாலும் என்ன வரும், கோபம்ன்றது வரும். ஏன்னா நான் ரிப்பீட் பதில் பேசணும்ல, நான் சைலண்ட்டாகவே இருந்தேன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ அதுதான் இன்னைக்கான வீடியோ. ஸோ வந்து இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் இல்லை கோபமாக நல்லா போகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வந்து வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள் எப்படி இருக்குன்றத. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். குட்டி வந்து 2 ப்ராங்க் என்னை வச்சு பண்ணிட்டாங்கங்க. அதுதான் எனக்கு கோவம். நம்ம ப்ராங்கே பண்ணாமல் இருக்கோம். நம்ம இன்னைக்கு பேசாமல் அவங்கள ப்ராங்க் பண்ண போகிறோம். ஸோ அவங்களுக்கு தேவை நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி எங்கன்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க. அவங்க வந்து அவங்க ஏதோ சாப்பிட்றதுக்காக வெளில போயிருக்காங்க. ஸோ வந்து என்னடா அதுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தீங்க, புகையா சாப்பாடாக வருது. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் என்ன தெரியுமா? சிக்கன் குழம்பு நானே வச்சேன். ஸோ சிக்கன்லாம் வாங்கி கொடுத்துட்ட பிறகு சண்டை போட்டுனா அவங்க என்ன நினைப்பாங்க? நான் பேசவே மாட்டேன். சிக்கன் வாங்கி தரும் போதும் அவங்க வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. சம அப்படின்னு கூட சம அப்படின்னாங்க. நானா போய் சமைச்சேன். அப்பத்துலேருந்தே நான் கொஞ்சம் கோவமாக தான் இருக்கேன் அவங்க கிட்ட ஆக்டிங்லாம் பண்ணும்போது. ஸோ அதே கோவத்தை இப்போ நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். அவங்க எப்படியோ தின்னுக்கிட்டே இருக்க அப்படின்லாம் கேட்பாங்க. நம்மளுக்கு இதே ஒரு இதுவாக அமைதியாக இருக்க போகிறோம். எவ்வளோதான் திட்டினாலும் சைலண்ட்டாக இருக்க போகிறோம். என்ன நடக்கும்னு தெரியல, அடிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு. அடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஸோ வரத்துக்குள்ளே நம்ம வந்து ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
மழைனால வெளியே போக முடியல. இதில் வேற கடைக்கு அது இதுக்குன்னு போனால் வெறியாகுது எனக்கு மழையில. இந்தா பொரி உருண்டை சாப்பிட்றியா?
ஃபேன் போட்டு கொண்டி தானே, எதுக்கு இப்படி சூடாக சாப்பிட்டுட்டு இருக்க? எப்போ சமைச்ச? சீக்கிரமாக சமைச்சிட்டு போல. இப்போதான் ஏதோ வாங்கி கொடுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. இப்போ சீக்கிரமாக சமைச்சிட்டாரா? பரவாயில்லையே, முக்கியா இருக்குது. பொரி உருண்டை சாப், பொரி உருண்டை சாப். இப்போ எதுக்கு ஏசி போட்டுட்டு இருக்க? ஏற்கனவே மழை தானே வருது இங்க, ஏசி போட்டு உக்காந்துட்டு இருக்க. சரி, பொரி உருண்டை சாப்பிட்றியா? வேணாவா? இதை வாங்குறது கடைக்கு போனால் மழையில நச்சு நச்சு நச்சுன்னு இருக்கு. சாப்பிட்றீ? வேணுமா நான் எடுத்து வைக்கவா? உன்கிட்ட தான்டி கேட்டுட்டு இருக்கேன். என்னை விட்டு தனியாக சாப்பிட்டுட்டு இருக்க? எப்பயுமே நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவ தானே? ஏன் பசி எடுத்துச்சா? ஒரே ரெண்டு பேருமே ஒன்றா தானே சாப்பிடுவோம். இப்போ என்ன உனக்கு அவசரம்? கட்டுங்க. ஒன்றா தானே டீ சாப்பிடுவோம், அதுக்குள்ளே நடி உனக்கு அவசரம்? பசி எடுத்துச்சா? பேசிட்டு இருக்கேன், எங்கேயா பேசுறியா பாத்தியா? உன்கிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன். எனக்கெல்லாம் பசி இருக்கா? இப்படி என்னமோ இப்படி தின்னுட்டு இருக்கிற, சோத்த போட்டோம் தனியா இருக்கிற, சோத்த போட்டோம் தனியா. ஏய், ஊத்தி ஊத்தி சாப்பிட்டுட்டு இருக்கா பாரு. என்ன விட்டு யாமும் சாப்பிட்ட? ஒன்னா முறைக்கா கேட்க கேட்க பதில் சொல்லாம தின்னுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? என்ன உச்சுக்கு உச்சுக்குன்னு தனியா சாப்பிட மாட்டா? என்ன திடீர்னு உனக்கு இந்த பழக்கம்லாம் எங்க இருந்து வந்துச்சு? எல்லாம் மரியாதையே இல்லை உனக்கு. நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவேன், அது கூட வெயிட் பண்ண மாட்டேன்ற. தனியா சாப்பிட்டுட்டு இருக்க, என்னை ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்ற, சாப்பிட்றியான்னு கூட கேட்க மாட்டேங்கிற. என்ன என் மேல உனக்கு திடீர்னு கோவம்? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்பத்துல இருந்து. நான் என்ன பண்ண உன்னை? என் மேல ஏதாவது கோவமா உனக்கு? ஏய், என் மேல ஏதாவது கோவமா? சரி குடு, குழம்பு ஊத்திட்டு வரேன், குழம்பு ஊத்திட்டு வரேன், குழம்பு ஊத்திட்டு வரேன். இதெல்லாம் மட்டும் கொடுக்குற, ஆனா பேச மாட்டேன்ற. இந்த வேலை மட்டும் கொடுக்குற நல்லா. இந்த நீயே தின்னு, இந்த நீயே தின்னு.
பேச மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்கு நான் உனக்கு குழம்பு ஊத்திட்டு வரணும்? சரி குடு, பாவமா இருக்குது, இந்தா குடு. ஏன்டா இப்படி இருக்கிறேன்னு தெரில. ஒண்டியா சாப்பிடுற, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிற. நல்லா பண்ணு. எனக்கெல்லாம் ஊட்டி விட மாட்டியா? ஆ, இப்படி தின்னுக்கிட்டே இருந்தா என்ன, தின்னுக்கிட்டே இருந்தா என்னமோ அர்த்தம்? நான் பேசிக்கிட்டு இருக்க, மரியாதை கொடுக்க மாட்டியா நீ? எனக்கு மரியாதை கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? இப்போ என்ன பண்ணேன் இப்போ நானு? அப்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், பேச மாட்டேன்ற என்கிட்ட. இப்படி வந்து நீ பாட்டுல சோறு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
குழம்பு ஊத்திட்டு வந்தா அது கூட எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற. ஊத்திட்டு வந்தோடனே நீ பாட்டுல சாப்பிட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? கத்தி கத்தி தொண்டை வலிக்குது எனக்கு இப்போ. உனக்காக தானே இது வாங்கிட்டு வந்தேன், அதுக்குள்ளே நீ இதை சாப்பிட்டேன்னா என்ன அர்த்தம்? உனக்கு பிடிக்குமான்னு வாங்கிட்டு வந்தா நீ அது சோறை சாப்பிட்டுட்டு இருக்க. மழையில நனைஞ்சு போய் வாங்கிட்டு வந்தேன் நான். என்ன தேடுற? தண்ணி வேணுமா? ஏமோ என் மேல என்ன கோவம் உனக்கு? ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற? ஏதோ பேசுடி, பேசினாதானே பதில் தெரியும். எதுக்கு கோவத்துல இருக்கேன்னு எனக்கு தெரியும்ல. தனியா சமைச்சதுனால கோவமா? தான் நான் சோறுலாம் வடிச்சிடலாம், அப்புறம் என்ன? வேற என்ன கோவம் என் மேல? ரவுண்டு கூட்டு போலனா? மழை வருது இல்ல, அதனாலதான் கூட்டிட்டு போல. வேற என்ன வேணும்? ஏதாவது சொல்றீ, நீ பாட்ட தின்னுக்கிட்டே இருக்காதடி, தின்னுக்கிட்டே இருக்காதடி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மாடு மாதிரி திங்கிறா, ஆனா ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன்றா. எங்கேயாவது ஒரு வார்த்தை கேக்குறியா? உட்காந்துருக்கலாம் குத்துக்கல்லாட்டம். ஏன் சார் என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல, சாப்பிட்றியான்னு கூட கேட்க மாட்டியா? போட்டு அந்த குத்தோடனே தின்னுட்டே இருக்கிற, தின்னுட்டே இருக்கிற. ஒரு மரியாதை கூட கேட்க மாட்டேன். என்னதான் கோவத்துல இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறியான்னு கீழே பக்கத்துல இருக்கிறவங்கள. அப்படிலாம் தின்னாத, வயிற்றுல ஒட்டாது. நான் சண்டைனா கூட ஒன்னா சாப்பிட வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேனே. இப்படிலாம் நான் திங்கவே மாட்டேன்.
ஏய், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். காருதா தண்ணி வேணுமா? காருதா தண்ணி வேணுமா? என்னாச்சு உனக்கு? சொல்லுமோ. தனியா சாப்பிட மாட்டே, தனியா சாப்பிட்ற, அதுக்குள்ளே வயிறு வலிக்குதா? அதான் சொல்றது விட்டு சாப்பிடாதுன்னு தெரியுதா? போதுமா? போதுன்னா நானும் சாப்பிட மாட்டேன். நீ வச்சுட்டுனா ஒன்னாரம் சாப்பிடுவோம். இப்ப நான் தனியா வச்சுட்டேன். சாப்பிடு, நீயே உட்காந்து சாப்பிடு. நான் சாப்பிட மாட்டேன், எனக்கெல்லாம் வேணாம். என்னை பார்த்தா எனக்கு ஊட்டி விட, அப்போ ஊட்டி விட மாட்டியா? சூடா இருக்கு போ தண்ணி. இப்படி தண்ணி வச்சு சூடு பண்ணி தரவா? ஏ பேசுறீ. ஓ மறுபடியும் சாப்பிட்றாளா? ஓ மறுபடியும் சாப்பிட்றாளா? என்னடா இது? நான் கூட எங்க வச்சுட்டாலோ கோவத்துலன்னு பார்த்தா. எங்க போற எங்க போற? சோறு வைக்காத சாப்பிடு. ஏய் பேசிக்கிட்டே தானே இருக்கேன். எதுக்கு சோத்தை கொண்டு போய் சாப்பிட்டதுல வைக்கிற பாரு.
வீடு கையை விடு.
எதுக்கு பேசாம இருக்க? எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன்.
வீடு
சாப்பாடு வைக்காத எனக்கு கோவம் வந்துரும். வா நீ அடி, நீ சோத்தை வைக்காம சாப்பிட மாட்டேங்குதுன்னா அப்புறம் எதுக்கு போட்ட நீ? நான் என்ன எதுக்கு சாப்பிடுற நீ? நானாச்சும் சாப்பிட்டு இருப்பல.
நீ எல்லாம் அப்படியே சாப்பிடு. இருந்தாதான் சாப்பிடணும். எனக்கு வயிறு இல்லை பாரு அப்படியே.
வாய் பேசாத. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? எது கோவமா இருக்க? என்ன வேணும் உனக்கு? எது கோவத்துல இருக்குன்னு சொல்லுடி. என்ன வேணும் உனக்கு? முன்னாடி சொல்ல கூட மாட்டேன்ற. என்ன பேசுனா? சரி பேசுனா உனக்கு பிரச்சனை. இப்போ எதுக்கு பேசாம இருக்க என்கிட்ட? வயிறு நிறைய சாப்பிட்டா உன் வயிற்றுக்கு மட்டும் கொட்டிட்டேன். நான் எங்க சாப்பிடுவேன்? நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட கேட்க மாட்டேன். அப்படியே அப்படி இருக்க நீ? என்னாச்சு? என் மேல எதுக்கு கோவத்துல இருக்க? என்னாச்சு? நான் என்ன வாங்கி கொடுக்கல? ஏதாவது வாங்கி கொடுக்கலன்னு கோவத்துல இருக்கியா? இல்ல வெளில கூப்பிட்டு போகலன்னு கோவத்துல இருக்கியா? சரி ஒரு சண்டே கூப்பிட்டு போறேன், வேற என்ன வேணும்? மூஞ்ச தூக்கி வச்சுட்டா என்னடி அர்த்தம்? ஏதாவது பேசினா தாண்டி அர்த்தம், ஏதாவது பேசினா தாண்டி தெரியும். பேசாம உருன்னு மூஞ்சி வச்சிருந்தா எனக்கு என்ன தெரியும்? எதுக்கு மூஞ்சி அப்படி வைக்கிற?
எதுக்கு அடிச்ச?
இந்த பொரி உருண்டை சாப்பிடுங்க. உனக்காக தானே போய் வாங்கிட்டு வந்தேன். உனக்காக தானே வாங்கிட்டு வந்தேன். அப்படி தூக்கி போடலாமா அதை? என்னத்துக்கு இப்ப மூஞ்சி உனக்கு அப்படி போகுது கோணையா? இல்ல சொல்லு, உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன். என்னத்துக்கு அப்படி வச்சிருக்க மூஞ்ச?
திருப்பி திருப்பி அடிச்சிருந்தா மரியாதை கெட்டுரும். உன்கிட்ட நான் பேசவே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டல.
அதான் எதுக்கு விருப்பம் இல்ல அதை சொல்லு.
உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல.
உம்மோட மூஞ்சி வச்சுட்டுனா என்ன அர்த்தம்?
உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்கல, இஷ்டம் இல்லை.
என்ன இஷ்டம் இல்ல? திடீர் திடீர்னு என்னத்துக்கு கோபப்படுறன்னு தெரியல.
மாதிரி பண்ணிட்டு சரி வாங்கிட்டு பழகத்தை உட்காந்துக்கிட்டேன்.
சரி என்ன உனக்கு இப்போ? சரி விடு, என்ன ஆச்சு உனக்கு? சரி சொல்லு, என்ன ஆச்சு போன? சரி அடிக்க மாட்டேங்குது, சொல்லு என்ன ஆச்சுன்னு சொல்லு. ஏன் பேசாம மூஞ்சி திருப்பாத, என்னன்னு சொல்லு. ஏன் பேசாம இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கேன் நான் உன்கிட்ட. ஓ இப்படி இருக்காத, எனக்கு கோவம் கோவமா வருது இப்போ. இருந்தாலே எனக்கு பிடிக்காது, நீ இப்படி இப்படி பண்ணும் போதே எனக்கு கோவமா வருது. சரி என்ன ஆச்சுன்னு சொல்லு. எதுக்கு அப்படி பண்ற நீ? இப்ப என்ன உனக்கு என் மேல கோவம்? சரி ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேன் வா. சரி ரவுண்டு போலாமா? ரவுண்டு போலாமா? ம் ரவுண்டு வரியா? கார்ல போலாமா? பைக்ல போலாமா? வேற என்ன வாங்கி தரணும்? எதுக்குடி கோவப்படுற? என்னடி விஷயம்? ஏதாவது பண்ணிட்டேனாடி நானு தெரியாம? எதா இருந்தாலும் சொல்லி தொலைடி. எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் கூட வராதுடி நீ இப்படி பண்றதுனால. ஏதாவது ரீசன் சொல்றி, நான் ஏன் அந்த கோவத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி இருந்தா என்னடி அர்த்தம்? என் மேல ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட சாரிடி, எந்திரி. நான் எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியுமே, நான் எதுவுமே பண்ணலையே.
என்ன பிரச்சனை?
நான் ஏதாவது பண்ணனா?
சாவடிக்கிறேன், நான் தூக்கம் வருது எனக்கு, தூங்குறேன்.
என்கிட்ட பேசு, என்கிட்ட பேசாம எதுக்கு இருக்கிற? தனியா சாப்பிடுற எதுக்கு? எனக்கு சாப்பாடு போட மாட்டேன்ற, என்ன பிரச்சனை உனக்கு? என்கிட்ட பேசு, என்ன உனக்கு? எந்திரி. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உங்க வீட்டுக்கு கால் வச்சு சொல்லிடுவேன், என் மேல கோவத்துல இருக்கா, எதுக்குன்னே காரணமே சொல்ல மாட்டேங்கிறா, கோவத்துல இருக்கான்னு சொல்லிடுவேன். சொல்லவா கால் பண்ணி? என்னன்னே தெரியாம கோவத்துல என்ன சிரிச்சுட்ட?
சரி சிரிச்சிட்டேன், போதுமா? பாடு.
நீ எதுக்கு இப்படி கோவத்துல இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், சொல்லு. நான் இப்ப என்ன இப்ப தப்பு பண்ணேன்னு சொல்லு எனக்கு. இந்த தப்பு நான் பண்ணிட்டேன் அப்படின்னா சாரி கூட கேட்கிறேன், சொல்லு. ஏன் இப்படி என்கிட்ட பேசாம இருக்க?
எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னா என்ன? என்ன அர்த்தம் பிடிக்கலனா? இவ்வளவு நாள் பிடிச்சிருந்துச்சி இப்ப பிடிக்கலையா? மூஞ்ச பாரு, இந்த சோறு போட்டு எடுத்துருவா. மோ இப்படி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன். வெளில போலாம் ஐஸ்கிரீம். நந்தி.
எனக்கு தலை வலிக்குது, விடுறியா?
ஏய் என்னடி நானும் பார்த்துட்டே இருக்க, ஓவரா பேசிட்டு இருக்க, மூஞ்சில அடிச்ச மாதிரி. உன்னை நான் அப்படி பேசினா உனக்கு வலிக்காது? கெஞ்சிட்டு இருக்கேன், ஓவரா பண்ற. என்ன கெஞ்ச விட்டு பார்த்துட்டு இருக்கியே இப்போ நீ? பேசுனா ஓவரா பண்ணி பண்ணிட்டே இருக்க அப்பத்துல இருந்து. என்ன பண்ணேன்னு சொல்றீ? சொன்னாதாண்டி எனக்கு தெரியும். நீ ஏன் பேசாம இருக்குன்னே தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்டி. ஏய் சோ சொல்லவும் மாட்டேன்ற, என்ன எதுக்கு பேச மாட்டேன்றன்னு. ஏய் ஏதாவது பேசுமோ என்கிட்ட. எந்திரிச்சு உக்காந்து பேசுவா. எந்திரிமோ, ஆனா ரொம்ப பண்றமோ இப்பெல்லாம் நீ. எதுக்கு பேசாம இருக்க? நான் என்ன பண்ணேன் சொல்லு, என்ன பண்ண? ஏய் பேசுறீ. ஏய் என்னடி ஆச்சு? பேகி பூச்சி ஓ உன் ஆட்டுதா? என்னடி ஆச்சு? பேகி பூச்சி ஓ உன் ஆட்டுதா? ஏய் நல்லா தானே இருந்த, திடீர்னு ஏன் அப்படி யார? ஏய் பேசுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் போயிடுவேன் பார்த்துக்கோ. இப்ப கடுப்பாயி எல்லாத்தையும் போட்டு சாப்பிட கூட மாட்டேன் பாரு. நீ இப்படி பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை இப்பெல்லாம். ஏய் சரி, ஏய் அம்மோ என்னடி பண்ண நானு? ஏன்டி இப்படி உருன்னு வச்சிருக்க மூஞ்ச? இப்ப பேசுவே பேச மாட்டேன் நான் போட்டா? ஏய் ஓ எனக்கு தெரியுமா இதா வருது நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு இப்போ. ஏய் பேசவே பேச மாட்டியா இப்போ நீ என்கிட்ட? என்ன ரீசனுக்காக பேசாம இருக்க அதை சொல்ல. காரணமே சொல்லாம எதுக்குடி பேசாம இருக்க? ஏதாவது ரீசன் சொல்றீ, நான் இந்த பண்ணிட்டேன் இதை பண்ணிடலாம் அப்படின்னு. வெறியாவது அச்சு தூக்கி எந்திரியா, ஃபேன்லாம் இப்போ உடஞ்சிரும் பாத்துக்கோ. ரீசன் சொல்றீ நான் இதுக்காக பேசலன்னு சொல்லிட்டு. நீ பாட்டு கோவத்துல இருந்தா எனக்கு என்ன தெரியும்? டென்ஷன் ஆகுது எனக்கு இப்போ. வெறியாகுதுமோ எனக்கு வேற அப்படியே கடுப்பாகுது. இப்ப நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொல்றீ? என்ன பிரச்சனை? ஏதாவது வேணுமா? ஏதாவது கேட்டு மூஞ்சி சுருக்கிட்டு இருக்கியா? சொல்லு, வேற என்ன வேணும்? ஏய் பேசுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். நீ என்கிட்ட பேச மாட்டியா? பேசுவியா பேச மாட்டியா சொல்லு. பேசுவியா பேச மாட்டியா? பேச மாட்டியா? கேட்டுட்டு தானே இருக்கேன், மரியாதை கொடுக்குறியா எங்கேயாவது? மோ எந்திரிமோ, எந்திரிச்சு உட்கார. எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரியணும். என்ன பண்ணிட்டே இருக்கிற? எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? எதுக்கு அழுகுற? பேசாம இருந்தா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இல்ல? ஏன் அப்படி அவாய்ட் பண்ணிட்டு இருக்க? ரீசனே இல்லாம ஓவரா பண்ணிட்டு இருக்கேன். நானும் பாத்துட்டே இருந்தா காரணமே இல்லாம பண்ணும்போது அப்புறம் வெறியாவல. நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டாச்சும் பேசாம இரு. வெறியாகுது எனக்கு. நானே சொல்ல மாட்டேன்ற பைத்தியமா நான் உன்கிட்ட இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு.
ஏன் சொல்லணும்ல? அவ்வளோதான் கத்திட்டு இருக்கேன் உட்காந்து. ஏய், உன்னதான் இப்ப நான் எந்திரிச்சு போயிட்டே இருப்போமோ, தனியா கடந்து சாவுன்னு இப்ப பேச கூட மாட்டேன்ற. அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டுல இருக்கிறேன்? சரி விடு, நான் போறேன். நீதான் பேச மாட்டேன்றல, நான் எதுக்கு இங்க இருக்கணும்? நான் போயிருதா? ஏய், அப்ப நான் வரவே மாட்டேன் பாத்துக்கோ. எந்திரிமோ, பேசு என்கிட்ட. எதுக்கு ஆள் சிரிச்சிட்டு இருக்க? பேசுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எதுக்கு நம்மளாம் பண்ணாத பெரிய பெரியா எம்மோ என்ன? இப்ப எதுக்கு சிரிச்சிட்டு இருக்க? இப்ப எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்டேன். உன்னதான் பேசிட்டு இருக்கேன், எதுக்கு சிரிக்கிற? ஏய் மோ, நீ ஏன் லூஸ் மாதிரி சரி சரி சரி, சாரி. ஐயோ ஐயோ, சரி சாரி. பத்தியா, உன்னாலதான் இப்ப எனக்கு தேவையில்லாமலாம் போடுது. என்னன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சனியன்.
இப்போ எதுக்கு பேச மாட்டேன்ற? தெரியாம வச்சுட்டேன். சரி சாரி, காதுல போட்டு.
ஏய் பே.
டேய் என்ன?
ஏய் பே.
சரி விடு, சாரி டி, தெரியாம தானே காதுல போட்டுச்சு. காட்டு காட்டு.
அடிக்குது 24 மணி நேரம் வந்து.
நீ ஏன் பைத்தியம் மாதிரி சிரிக்கிற? என்னம்மா ஆச்சு உனக்கு? திடீர்னு சிரிக்கிற, திடீர்னு கோவப்படுற. சரி விடு, நான் கிளம்பட்டா? நீ இப்படியே உட்காந்துட்டு இருக்கிறியா? நான் தான் என்ன சொன்னேன்னு கேட்கிறேன், அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன்ற. நீ பாரு. ஏய்,
என்ன?
எதுக்கு பேச மாட்டேங்கிற? சரி இப்படியே இரு, நான் கிளம்புறேன். சரி விடு, நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன் வீட்டுக்கு, நீயே இரு தனியா. சரி நான் கிளம்பி போறேன், நீ நிம்மதியா இருந்துக்கோ. நீ பேசாம இருக்கிறதுக்கு நான் எதுக்கு உன் கூட இருக்கணும்? நான் போறேன் தனியா. இங்க போ, நீயே இருந்து, தனியா இரு.
வெயிட் பண்ணி பாருங்க, அவங்களே வருவாங்க.
A few minutes later.
வராங்க வராங்க.
ஏய் வெறுப்பு ஏத்துறமோ நீ, அப்படியே கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பண்றமோ. நான் போறேன், திரும்ப கூப்பிட மாட்டேன்ற, கோச்சிட்டு போறேன், ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டேங்கிற. ஏய் எந்திரியேன் இப்ப நீ என்ன சத்தியமா எந்திரி.
ஆ
நீ செத்த, நீ எந்திரி. நீயா நானும் பாக்குறேன், எந்திரி. எது இப்படி பண்ணிட்டு இருக்க? கோவப்பட மாட்டேன்ற. நான் போறேன் விட்டுட்டு உன்னை வந்து வழியில பார்க்க கூட மாட்டேன்ற. நான் போனா, நீ போனா நான் வரேன்ல, நீ போனா நான் வரேன்ல, பின்னாலே நாய் மாதிரி தொங்குறேன்ல.
பட்டு பட்டு அடிக்கிற.
அப்புறம் நீ போனா நான் பின்னாடியே தொங்கிட்டு வரேன்.
செருப்பால செருப்பால அடிப்பேன்.
திட்டாத. உன் காலெல்லாம் விழுந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்ல. நான் கோவத்துல போற, உள்ள உட்காந்துட்டு இருக்கேன்.
எனக்கு பிடிக்கல, நான் உள்ள இருக்கு.
என்ன பிடிக்கல? என்ன பிடிக்கல? என்ன பிடிக்கல? என்ன பிடிக்கல? என்ன பிடிக்கல உனக்கு? இதுக்கப்புறம் தான் உனக்கு பிடிக்கணும். சாவுறியா? அமைதியா உட்காந்துட்டு இருக்க. நீ என்னைக்கா கோச்சிட்டு போவல, அப்ப நான் இரு இதே மாதிரி பண்றேன் வா.
இச்சிட்ட.
என்ன உச்சு உச்சு என்ன என்ன எந்திரி பேசு என் கூட.
ஏய்
சாரி கேளு.
பிராங்க் சொல்லு.
பேசாம இருப்பியா? சாரி கேளு, சாரி கேளு. என்னத்துக்கு இப்ப யாரு உன்னை இந்த மாதிரிலாம் பிராங்க் எடுச்சுனா
பேசாம இருக்கிறது இதுதான் பிராங்க்.
என்ன பேசாம அதுக்குன்னு இருப்பியா? பேசாம
நீ எப்படி இருக்கேன்னு பாக்குற. இது வைய வெற்றிகர்.
அதுக்குன்னு பேசாம அதுக்குன்னு போனா கூட
2 நாள் பிராங்க் பண்ணல, 2 நாள் பண்ணல.
அதுக்குன்னு போ நான் பண்ணாலும் அதுக்குன்னு வரமாட்டியா? பின்னாடியே படுத்திட்டே இருக்க திமுறா.
யார் யார் வருவா உன் பின்னாடி?
நான் தான் உன் பின்னாடி வந்துகிட்டே இருக்கணுமா?
ஆமா, நீ தான் வரணும். நான் எப்படி வருவேன்? நீ தான் வரணும், நீ தான் வரணும்.
நான் கோச்சிக்கிட்டு போறேன்னா வரணும்ல. நான் வரேனாலும்
எப்படி வருவேன்? நான் எப்படி வருவேன்? நீ தான் வரணும்.
நான் வரேன்டி. ஆனா இப்ப நீ
எனக்கு தான் கோவம் அதிகம், நீ தான் இறங்கி வர.
இறங்கி வந்துகிட்டே இருப்பாங்க ஓயாம உனக்கே நானு.
காலம் ஏய் ஏய் ஏய், இரு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. செம்ம அடி அடிக்கிற தண்ணி.
சாவு அப்ப நீ மட்டும் பண்றல, எதுக்கு அப்படி பேசாம? எனக்கு பிடிக்காதுல்ல. ஒன்று ரெண்டா சோறு வேற சாப்பிட்டா, சோறு வேற சாப்பிட்டாங்க.
சரி சாரி சாரி,
எனக்கு அதான் என்ன
செம்ம பசி எனக்கு. நாளைக்கு தான் சோறுல போட்டு வச்சிட்டேன். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
தனியா விட்டு சோறு கூட சாப்பிட மாட்டா, ஜாலியா சாப்பிட்டாங்க மேடம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். இன்னும் வேற என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. So tata, bye, love you.
Tata bye.